வணக்கமுங்க, நான் உங்கள் Kongu Ponnu. தீர்த்தகிரி பள்ளி பருவத்தை அடைஞ்சதும் அரண்மனை பள்ளியில் படிக்கிறாரு. பள்ளியில் சேர்க்கப்பட்ட நாளிலிருந்து ஓதாமல் ஒரு நாளும் இருந்ததில்லை. எப்போ பார்த்தாலும் ஏடுங்கையும் தான் இருப்பாராம். தீர்த்தகிரி பள்ளியில் எப்பவும் முதல் மாணவன் தான். எழுத படிக்க தெரிஞ்சவுடன் அரண்மனை தமிழ் புலவரிடம் தமிழ் கற்று வராரு. ஆசிரியர் இடத்துல அன்பாகவும் அடக்கமாகவும் நடந்து கொள்வாராம். குறிப்பறிஞ்சு நடப்பாராம். தமிழ் செய்யுள்கள் அனைத்து சுவையும் கற்றது மட்டும் இல்லாமல் அவருக்கு பிடிச்சது வீர சுவையே. அதில் ஆர்வம் காட்டுவாராம். புலவரிடம் வீர சம்பந்தமான வரலாற்றையும் பாடலையும் கேட்டு தெரிஞ்சுக்குவாராம். செங்குட்டுவன் வீரத்தை சிறப்பாக சொல்லும்போது தீர்த்தகிரி செங்குட்டுவனாகவே ஆகிவிடுவாராம். கரிகாலன் வீரத்தை கருத்துடன் சொல்லும்போது கரிகாலனையே கண்ணெதிரில் கொண்டு வந்து நிறுத்தி விடுவாராம். ஆசிரியர் தொல்காப்பிய புறத்திணைகளை சொல்லித் தரும்போது அந்த திணையில் இருக்கும் துறைகளை விளக்கும் போது அந்தந்த துறையின் செயல்களை செய்பவர் இவர் ஆகிவிடுவாராம். ஆசிரியர் ஒன்று சொன்னால் இவர் ஒன்பது தெரிந்து கொள்வாராம். முதல் மாணாக்கனுக்கு அன்னத்தையும் ஆவையும் உவமையாக கூறுவாங்க. இவருக்கு இது பொருந்தாது. இவருக்கு இணை இவரே என்று தனி மாணாக்கனாக திகழ்ந்தார். சின்னமலையின் தமிழாசிரியர் அப்போதே கோவை கோனாக தயார் செய்து விட்டார். கோவை மாவட்டம் அவர் பருவத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தது. சின்னமலை தமிழ் அறிவுடையவராக மட்டும் இல்லாமல் மிகுந்த தமிழ் பற்றுடையவராகவும் இருந்தார். பல புலவர்கள் இவரை பாடி பரிசு பெற்று செல்வார்களாம். புலவர்கள் பாடும் புகழுடைய மரபு சர்க்கரை மரபு.